நான் வேலைக்கு சேர்ந்த வருஷம் 2008, சாரி, நான் பட்டம் படித்து முடித்த வருஷம் 2008, வேலைக்கு சேர்ந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2020. இவ்வளோ நாள் எனக்கு வேலை கிடைக்காம அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வர வைக்கிறதுக்கு எனக்கு ரெட்டை பிள்ளை, அந்த ட்வின்ஸ் பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டே ஒரு ஒரு நாளும் போயிட்டு அப்போ இருந்த சிஎம், இஎம், கவர்னர் எல்லாரையும் போய் பார்ப்போம். அந்த அப்போல்லாம் வேலையிலே இல்லை, இருந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்தது. 2018இல் வந்தது. அந்த நோட்டிஃபிகேஷனையும் மாற்றி திரும்பவும் 19இல் போட்டாங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் ரீஜன் ப்ராப்ளம் வந்தது, அதெல்லாம் மாற்றி போட்டாங்க. ஸோ ஒரு ஒரு அதுக்குமே கோர்ட்டு கேஸ் போய் தான் நாங்கள் வந்தோம். இந்த வேலை அப்படியே வரலை. இவ்வளோ பேர் வேலைக்கு வந்திருக்குன்னா அதுக்குமே நாங்கள் கோர்ட்டு கேஸ் போயிட்டு தான் வந்தோம். தமிழில் பார்த்தீங்கன்னா ரெகுலர் நோட்டிஃபிகேஷன், அந்த நோட்டிஃபிகேஷனை கேன்சல் பண்ணிட்டு திரும்பவும் இந்த கான்ட்ராக்டில் அவங்கள எடுத்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு முறையுமே எங்களுக்கு அந்த விஷயம் நாங்கள் தப்பு பண்ணலை, அந்த கான்ட்ராக்டில் எடுத்தது எங்களோட தப்பு கிடையாது. நாங்கள் கான்ட்ராக்டில் வேலை செய்யணுன்றது எங்களுக்கு ஆசை கிடையாது. அவ்வளோ வருஷம் கழிச்சு 2008இல் முடிச்சு 20இல் வரேன். அப்போது அந்த 12 வருஷம் கேப்பில் எவ்வளோ பிள்ளைகள் வந்திருப்பாங்க. ஆனால் அவங்க எல்லாரு கூடயும் போட்டி போட்டு எங்களால் தகுதியாக வர முடிஞ்சது. ஒரு 100 பேர் 200 பேர் அப்ளை பண்ணி அதில் 10 பேர் 16 பேர் 20 பேர் 30 பேர் தான் எடுத்தாங்க. அவ்வளோ இங்கே இருக்கிற எல்லாருமே தகுதியானவர்கள், யாருமே தகுதி இல்லைன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ பேர் போட்டியிட்ட ஒரு நோட்டிஃபிகேஷனில் நாங்கள் கம்பீட் பண்ணி தான் வந்திருக்கோம். ஸோ தகுதி இல்லைன்னு யாருக்குமே சொல்ல முடியாது. அதுவும் இல்லாமல் அப்போது வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் கான்ட்ராக்டில் இருந்ததுனால அப்போது இருந்த அந்த நோட்டிஃபிகேஷன் கான்ட்ராக்டில் 2018இல் எங்கள் நோட்டிஃபிகேஷன் போட்டாங்க. அப்போது ஒரு கோர்ட்டு கேஸ் வந்துச்சு. அப்போது வந்து டைரக்டராக ருத்ரகவுடா சார் இருந்தார். அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனுக்கு ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அஃபிடவிட்னா அவங்க ஏன் அந்த நோட்டிஃபிகேஷனை நாங்கள் கான்ட்ராக்டில் எடுத்தோன்றதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கம் 2024இல் தான் கொடுத்தாங்க. இதில் இந்த ஃபோர்த் பேசேஜில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முழுக்க முழுக்க ஃபண்டு ரீசன்னால மட்டும்தான் இவங்களை வந்து கான்ட்ராக்டில் எடுத்தோம் அப்படின்றது தான் அந்த நோட்டிஃபிகேஷனோட அஃபிடவிட்டில் அப்போ இருந்த டைரக்டர் அவரோட அஃபிடவிட்டை ஃபைல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது மட்டும் கிடையாது, இப்போ 2025ல் தரன் சிங்ன்றவரோட கேஸ் கூட வந்திருக்கு. அந்த கேஸ் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லீகல் அப்பாயின்மெண்ட்டை மட்டும்தான் நீங்கள் வந்து எடுக்கக்கூடாது, ரெகுலர் அப்பாயின்மெண்ட் கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்க, ஏன்னா பல வருஷங்கள் அடாக் பேசிஸில் வேலை செஞ்சுருக்கலாம், இல்லை பல வருஷங்கள் அவங்க வேலை செஞ்சுருந்தாலும் ரெகுலர் இர்ரெகுலராக இருந்தால், ஏன்னா இப்போ நான் எங்களோட அப்பாயின்மெண்ட் பார்த்தீங்கன்னா இர்ரெகுலர். ஏன் அப்படின்னா அப்போ ஃபண்ட் இல்லாத ரீசன்னால கான்ட்ராக்டில் எடுத்தாங்க. ஸோ அந்த ஃபண்ட் இல்லாத ரீசன்னால கான்ட்ராக்டில் எடுத்ததுனால அந்த இர்ரெகுலாரிட்டியை ரெகுலராக மாற்றிக்கலாம் இப்படின்ட்டு அந்த தரன் சிங் கேஸில் சொல்லியிருந்தாங்க. கூட அந்த இர்ரெகுலர் கூட நாங்கள் உருவாக்கினது கிடையாது. நோட்டிஃபிகேஷன் கவர்மெண்ட் போடுறாங்க, அதில் ப்ராசஸிங் ஃபுல்லாக அவங்க எடுக்கிறாங்க. ஸோ முடிவெடுக்கிறது, பாலிசி டெசிஷன் எல்லாமே அவங்க பண்ணுறாங்க. இவங்க கிரியேட் பண்ண ஆர்டிஃபிஷியல் இர்ரெகுலாரிட்டியை அப்போது அவங்க தான் எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும். எப்போ நாங்கள் போய் எந்த அதிகாரிகளையோ இல்லை அரசாங்கத்தையோ நாங்கள் கேட்குறப்போ உங்களுக்கு வந்து சரியாக உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் வரலை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் முழுக்க முழுக்க நாங்கள் ப்ராப்பராக வந்தோம் அப்படின்றதுக்கு எல்லா கோர்ட் எவிடன்ஸும் எங்கள் கையில் இருக்குது. எங்கள் கையில் எல்லா கோர்ட் எவிடன்ஸும் இருக்குது. அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு முன்னாடி பல போஸ்டிங்ஸை வந்து ரெகுலர் பண்ணியிருக்காங்க. இதே கவர்மெண்ட் ஆறு முறை எல்லாரையுமே ரெகுலர் பண்ணியிருக்காங்க. கான்ட்ராக்டில் இருந்தவங்க தான். எங்களுக்கு முன்னாடி ப்ராப்பரான கான்ட்ராக்டில் இல்லாமல் ஸ்கீமில் வந்தவங்க, அதுக்கு முன்னாடி இருந்த பால்பவன் இன்ஸ்ட்ரக்டர்ஸ், அதுக்கு 2012 இருந்த கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ் எல்லாருமே ரெகுலர் பண்ணியிருக்காங்க. அப்போது நாங்கள் இவ்வளோ திறமையாகவும் தகுதியாகவும் வந்திருக்கப்போ எங்களுக்கு ரெகுலர் பண்ணுறதுக்கு என்ன தடையாக இருக்குன்னு இது வரைக்கும் என்னால் கணிக்கவே முடியல. ஒரு ஒரு நாளும் அழுதுட்டு ஒரு ஒரு நாளும் கஷ்டமாக இருக்குது. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் பார்த்துருப்போம். ஆனால் மார்ச் போன வாட்டி மார்ச் அப்போ எங்களுக்கு டிஸ்என்கேஜ்மெண்ட் கொடுத்தாங்க. அப்போது இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தவங்களோட மனநிலைமை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் ஆசிரியரை வேலைக்கு போய் உட்கார முடியாதா அப்படின்ற ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒரு இதில் தான் நாங்கள் அன்னைக்கு போராட்டத்துக்கு போய் உட்கார மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வாழ்க்கையே இல்லைன்றப்போ என்ன போராட்டம்னா நாங்கள் இல்லை, நாங்கள் எல்லாம் கும்பலாக கூடி இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா எங்களோட வாழ்க்கை மட்டுமே எங்களுக்கு திருப்பி தரப்படணும் அப்படின்ற கோரிக்கை தான் நாங்கள் கேட்குறோம் எல்லாருக்கிட்டையும். ஸோ இதை தாண்டி நாங்கள் வேற எதுவுமே கேட்கல.
நாங்க மக்களா உங்களை தேர்ந்தெடுத்தோம். அரசாங்கத்தை மக்களாகிய நாங்க தான் தேர்ந்தெடுத்தோம். அதே மக்களாகிய எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா அரசாங்கம் எங்களுக்கு வந்து கூட நின்று எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்றது இங்க இருக்கிற குடிமக்களா நாங்க உங்களை கேட்குறோம். ஸோ இது நாங்க உங்ககிட்ட ரொம்ப தன்மையா வைக்கிற கோரிக்கையா நீங்க எடுத்துக்கோங்க. நாங்க எந்த விதத்துலயும் தகுதி கம்மியானவங்க கிடையாது. எல்லா தகுதியும் எங்களுக்கு கிட்ட இருக்கு. புதுசா நோட்டிபிகேஷன் வரும், அந்த நோட்டிபிகேஷன்ல நீங்க அப்ளை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஆனா நாங்க தகுதி இல்லாம அப்ளை பண்ண மாட்டோம்னு சொல்லல. அந்த இடத்துல எங்களுக்கு சில விஷயங்கள் மனசுக்கு படுது. என்ன படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களை விட சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க தான். ஆனா அவங்க சீனியாரிட்டி மார்க் எல்லாம் இருந்தாலும் எங்களுக்கு அந்த இடத்துல என்ன இதுவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அப்ளை பண்றப்போ நாங்க அப்ளை பண்றப்போ என்ன நடக்குன்னா, நாங்க வயசு பாத்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து 38 வயசுக்கு ஆயிடுச்சு. ஸோ எங்களுக்கு நீங்க ஏஜ் ரிலாக்ஸேஷனே கொடுத்தாலும் என்ன ஆகும் அங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, போன வருஷம் நோட்டிஃபிகேஷன் போட்டிருந்தீங்க, 52 பேர் இங்கிலீஷ் எடுத்தாங்க. அந்த 52 பேர்ல நீங்க எங்களை போட்டிருந்தா கண்டிப்பா நாங்கெல்லாம் உள்ள போயிருக்க முடியும். இப்போ நீங்க எத்தனை போஸ்டிங் போடுறீங்கன்னே எங்களுக்கு தெரியாது. 10 போஸ்டிங் திடீர்னு போட்டீங்க. அந்த இடத்துல என்ன நடக்கும்? நாங்க எல்லாருமே வயசு முதிர்ந்தவங்களா ஆயிட்டோம், யாருக்குமே ஏஜ் இல்லை. அப்போ நாங்க எல்லாமே கேட்டகரியிலயோ இல்ல ஜென்ரல்லையோ நீங்க எடுப்பீங்க. அப்போ அந்த சீட்டோட அலாட்மெண்ட் வந்து கம்மியாகும். அப்போ அலாட்மெண்ட் கம்மியாகிறப்போ இருக்கிற எங்க எல்லாராலையும் உள்ள போக முடியாது. அது ஃபர்ஸ்ட் ரீசன். ரெண்டாவது ரீசன் பாத்தீங்கன்னா, கொரோனா பேட்ச் அந்த டைம்ல நிறைய பேர் வந்து அப்படியே எக்ஸாம் எழுதி பாஸ் ஆனாங்க. நாங்க படிச்சது 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவங்களையும் எங்களையும் ஒன்னா பார்த்தா எப்படி? எங்களை ஒரு ஆர்ஆர்ல நீங்க எடுத்தீங்க, அந்த ஆர்ஆர் படி பாத்தீங்கன்னா நாங்க கரெக்டா வந்திருக்கோம். நீங்க ஒரு ஒரு வருஷமும் ஆர்ஆர் மாத்துவீங்க, ஒரு ஒரு வருஷமும் ஜிஓ மாத்துவீங்க. அந்த மாதிரி நாங்க மாற முடியுமா? வேலைக்கு வந்துட்ட நாங்க ஒரு ஒரு வருஷமும் அந்த ஆர்ஆருக்கு தகுந்த மாதிரி எங்களை மாத்திக்க முடியாது. எங்களோட டிகிரியை நாங்க மாத்திக்க முடியாது. நாங்க வரப்போ எங்க டிகிரி மார்க் நீங்க என்ன எடுத்தீங்களோ அதுபடி எங்க ஆர்ஆர் படி நாங்க கரெக்டா தான் வந்திருக்கோம். எங்க செலெக்ஷன் லிஸ்ட் கரெக்டா தான் இருக்கு. ஸோ அதனால எங்களோட விஷயத்துல ஏதாவது தப்பா இருந்தா சொல்லுங்க. அது
எப்படி நான் இது அடுத்து இந்த பாயிண்ட் பற்றி பேசுகிறேன். ஒரு நிமிஷம், நான் எடுக்கிறேன். பிஜேபி அடுத்து.
எங்களோட வேலையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்க நீங்க பாலிசி டெசிஷன் ஒரு ஒரு வாட்டி நீங்க மாத்திக்கிறீங்க. அந்த பாலிசி டெசிஷன் அரசாங்கம் ஒரு ஒரு முறையும் மாறுது. ஸோ அவங்க முன்னாடி எடுத்த அரசாங்கமும் பின்னாடி எடுத்த அரசாங்கமும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எங்களோட டிகிரியையும் மாத்திக்க முடியாது, எங்களோட தகுதியும் நாங்கள் மாத்திக்க முடியாது. எங்களோட ஆர்ஆர்ல எப்படி எடுத்தாங்களோ அப்படிதான் நாங்கள் வர முடியும். நீங்க ஒரு ஒரு வாட்டியும் பாலிசி டெசிஷன் மாத்திக்கிட்டே இருப்பீங்க. நாங்க ஆல்ரெடி ஒரு காம்படிஷன் இல்லாம வந்துடல. ஒவ்வொருத்தவங்களும் அப்ளை பண்ணி எல்லாமே அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடுச்சு. திரும்ப அந்த ப்ராசஸை இப்போ ஒரு 10th exam எழுதிட்டோம், திரும்ப நான் போய் 10th exam எழுத முடியாது. ஃபெயில் ஆனாதான் எழுத முடியும். பாஸ் ஆயிட்ட பிறகு திரும்பவும் நான் 10th திரும்ப எழுதுறது யூஸே கிடையாது. அந்த மாதிரி தான் ஒரு வேலைக்கு வந்துட்டோம், திரும்ப போய் நீ அந்த வேலைக்காக திரும்பவும் எக்ஸாம் எழுது, திரும்பவும் போய் அந்த ப்ராசஸ்ல திரும்பவும் வா அப்படின்னா எப்படி வர முடியும் எங்களால? அந்த விஷயம் கண்டிப்பா எங்களால வர முடியாது. ஸோ அது மட்டும் கிடையாது, பிஜேபியோட தேர்தல் அறிக்கையா அவங்க 2021ல பிஜேபியோட தேர்தல் அறிக்கையா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பாருங்க, we will convert all temporary teaching and non-teaching staff working in government schools in the state of Puducherry into permanent staff. So அப்போ அவங்களே ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எல்லா கான்ட்ராக்ட் ஸ்டாஃபும் இருந்தாலும் டீச்சிங்கோ நான் டீச்சிங்கோ கான்ட்ராக்ட்ல இருக்கிற எல்லா ஸ்டாஃபையும் நாங்கள் பெர்மனன்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 5 இயர்ஸ் முடிஞ்சிருச்சு. 5 இயர்ஸோட முடிகிற எண்டில் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ இந்த எலெக்ஷனுக்குள்ளே எங்களை பண்ணுறீங்கன்னு நீங்களே வாக்குறுதிகள் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டோல இருக்கிறத தான் நாங்களும் கேட்குறோம். நாங்கள் இல்லாததெல்லாம் கேட்கல, இருக்கிறத தான் கேட்குறோம். ஸோ இதை நீங்கள் எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு பிஜேபியோட மொத்த அரசியலுக்கும் சாரி அரசாங்கத்துக்கும் நாங்கள் கேட்குறோம், கோரிக்கையாக கேட்குறோம். பிஜேபியோட எல்லா லீடர்ஸும் இதை எங்களுக்கு செஞ்சு கொடுப்பீங்கன்னு நாங்கள் நம்பி இங்கே உட்கார்ந்துருக்கோம். எத்தனை நாள் ஆனாலும் இங்கே இருக்கிற ஒரு பர்சன் கூட வீட்டுக்கு போக மாட்டோம். டே அண்ட் நைட் நாங்கள் இருக்க தயார். என்ன கிளைமேட் வேணாலும் மாறட்டும், எத்தனை பேர் வேணாலும் வரட்டும், யாருக்கும் நாங்கள் அடங்க மாட்டோம்னு சொல்லல. எங்களோட வேலை எங்களுக்கு என்னைக்கு நீங்க பணியானை எங்க கையில கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்க போயிடுவோம். நாங்க யாரையும் இது வரைக்கும் எதிர்த்து ஒரு கோஷமோ இல்லை வேற எதுவுமே இந்த டிபார்ட்மெண்ட்ல நாங்க செஞ்சதில்லை. ஏன் நாங்க இந்த டிபார்ட்மெண்ட்ல உட்காந்துருக்கோம்னா, இந்த டிபார்ட்மெண்ட் தான் எங்களுக்கு. இதோ இந்த மேல இருக்க பில்டிங்ல தான் நான் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்தேன். இந்த டிபார்ட்மெண்ட்ல தான் எனக்கு ஆர்டர் கொடுத்தாங்க.
எல்லாமே இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான். எனக்கு வர சின்ன ஒரு வருஷ வருஷம் ரினிவல் ஆர்டரா இருக்கட்டும், இல்ல எந்த ஒரு ஆர்டரா இருக்கட்டும், எல்லாமே இந்த டிபார்ட்மெண்ட் தான் செய்யுது. எனக்கு எது வேணும்னாலும் இந்த டிபார்ட்மெண்ட் தான் கொடுக்குதுன்றப்போ எனக்கான ஆர்டரும் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் எனக்கு வரணும் அப்படின்றதுக்கு அந்த ஒரு ஒற்றை நோக்கத்துல தான் நாங்க இங்க உட்கார்ந்துருக்கோம். இங்க உட்கார்ந்துருக்க இங்க எவ்வளவு வழிகள் இருந்தாலும் அந்த படிகள் எப்படி இருக்குதோ அந்த படிகள் ஒற்றை ஒரு ஒரு படிக்கட்டா ஏறுறோமே, அந்த மாதிரி எங்களோட ஒரு ஒரு நாளும் எங்களோட மனசுல அவ்வளோ ஒரு உறுதியோட இருக்கும். நீங்க என்னைக்கு கொடுப்பீங்கன்ட்டு தான் நாங்க காத்துட்டு இருக்கோம். நீங்க எனக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே நான் வீட்டுக்கு போக ரெடி. அது வரைக்கும் நாங்க போக மாட்டோம். ஸோ இதை நாங்க தெளிவா உங்களுக்கு சொல்லிடுறோம்.